அன்றாட வாழ்வில் என்று முதல் ஆனந்தம் காண்பீர்.
இன்று முதல்
இன்று முதல் மனதில் எங்கும் சாந்தி நிலவட்டும்.
சாந்தி நிலவட்டும்.
மாறுவதற்கு நேரம் இதுவே, சாதித்து காட்டும் நேரம் இதுவே. இன்று காண்பீர் அன்றாட வாழ்வில் ஆனந்தம்.
நமது வாழ்க்கையில் பெரும்பகுதி பரிசோதனைகள்தான். நமக்கு சம்பவிக்கும் பல காரியங்கள் நமக்கு பரிசோதனைகள்தான் என்பதை நாம் அறியாமல் இருக்கிறோம். இதில் தேர்வடையாவிட்டால் மீண்டும் பரிசோதனைதான். சொல்லுங்கள், சோதனை, பரிசோதனைகள். கவனியுங்கள், தேவன் நம் விசுவாசத்தை சோதனையினால் பரிசோதிக்கிறார். அதன் மூலம் விசுவாசத்தை அதிகரிக்கின்றார். ஏனென்றால் விசுவாசத்தை பயன்படுத்தியே ஆக வேண்டிய நிலையில் நாம் வைக்கப்பட்டால்தான் நம் விசுவாசம் வளரும். இது புரிகின்றதா? வெறும் ஜெபம் செய்வதனால் நாம் வளர்ந்து விடுவது இல்லை. அற்ப விசுவாசம் உண்டு, மகா விசுவாசம் உண்டு. விசுவாசத்தை பயன்படுத்துவதனால்தான் அது வளரும். தேவன் பரிசோதனை செய்கிறார். அவர் நம்மை பரிசோதிக்கிறார். நமது தகுதியை பரிசோதிப்பதற்காக தேவன் பல சோதனைகளை அனுமதிக்கிறார் என்ற வசனங்களை பார்ப்போம். உயர்விற்கு முன்பாக பரிசோதனை வரும். பரிசோதனையில் தேர்ச்சி பெற பிரயாசப்படாமல் உயர்வு மட்டும் வேண்டும் என்று ஜெபம் செய்வதில் பயனில்லை. இன்று நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியவை சில உண்டு. உங்களில் சிலர் சில காரியங்களில் போராடிக் கொண்டிருக்கிறீர்கள். போராடுவதை விட்டுவிட்டு அதை தழுவிக்கொள்ளுங்கள், அனுபவியுங்கள், அடுத்த கரையை அடையுங்கள். சோதனைகளோடு போராடிக்கொண்டே இருப்போம் என்றால் நாம் சோர்ந்து போய் விரக்தி அடைந்து விடுவோம். சோதனை, பரிசோதனை, உபத்திரவம் போன்றவற்றை பற்றி அநேகர் அறியாமல் இருக்கின்றார்கள் என்று நான் நினைக்கின்றேன். சாத்தான் சும்மா இராமல் நாம் பாவம் செய்யும்படிக்கு நம்மை தூண்டி சோதிக்கிறான். என்னுடைய ஒவ்வொரு போதனைகளிலும் இதை சொல்லப் போகிறேன். சோதனைகளின் தன்மைகளை அறிந்து கொள்ளுங்கள்.
தேவன் சோதனையை அனுமதித்தால் உன் விசுவாசத்தை பரிசோதிப்பார். பல சமயங்களில் அவரே விடுவித்தும் விடுவார். இது தேவ வாக்கு தத்தம். திராணிக்கு மேலாய் நம்மை சோதியாமல் தப்பிக்கும் வழியையும் காண்பிப்பார். சாத்தானோ தந்திரமாக அந்த சோதனைகளின் மத்தியில் நம்மை தவறான காரியங்களை செய்ய தூண்டி விடுவான். பின்வாங்கவும் தூஷிக்கவும் அயோக்கியத்தனமாக நாம் பிற மக்களை அவமதிக்கவும் பாவ காரியங்களில் ஈடுபடவும் நம்மை தூண்டிவிடுவான். ஆனால் தேவனுக்கு நன்றி, நாம் எல்லா சூழ்நிலையிலும் ஜெயம் பெற முடியும். சோதனைகளையும் உபத்திரவங்களையும் நாம் மேற்கொள்ள முடியும். மூன்று வசனங்களை பார்க்க போகிறோம். அஸ்திவாரமான வசனங்கள், வியக்கத்தகுந்தவை, ஜெயத்தை பற்றியவை. ரோமர் எட்டு முப்பத்தி ஏழு. இவைகள் எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே அனைத்திலேயும் வெற்றி பெற்று முற்றிலும் ஜெயம் கொள்கிறவராயிருக்கிறோம். இவைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சோதனைக்கு உட்படும் போது இந்த மூன்று வசனங்களையும் எடுத்து சத்தமாய் வாசிக்க வேண்டும். நாம் மிக சோர்வாய் இருக்கும் போதெல்லாம் கூட இதை வாசிக்க வேண்டும். என்னில் அன்பு கூறுகிறவரால் முற்றிலும் ஜெயம் கொள்வேன். அடுத்த வசனம் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழு. நம்மை வெற்றி வீரனாக்குகிற நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் ஜெயம் கொடுக்கிறார், வெற்றி வீரனாக ஆக்குகின்றார். கடைசி வசனம் இரண்டு கொரிந்தியர் இரண்டு பதினான்கு. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய வசனம் இது. முதலாவதாக, பிறருக்கு சாட்சியாக தேவன் பயன்படுத்த விரும்புகிறார். உங்களுக்கு போதிய அனுபவம் இல்லாவிட்டால் நீங்கள் சொல்வதை யாருமே கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் சாத்தான் அவர்கள் மூலம் இப்படி கேட்பான், உனக்கு எப்படி தெரியும்? என் சோதனைகள் உனக்கு எப்படி தெரியும்? எனவே வேதம் சொல்கிறது, அந்த வசனத்தை மீண்டும் போடுவீர்களா? வேதம் சொல்கிறது, தேவன் நமக்கு ஜெயம் தந்த பிறகு நம் மூலமாக தேவனை அறிகிற அறிவின் வாசனையை எல்லா இடங்களிலேயும் பரப்ப செய்கின்றாராம். நான் சொல்வதை மக்கள் கேட்பதன் காரணம் நான் அனுபவித்து சொல்கின்றேன் என்பதை நன்கறிவார்கள். நான் அனுபவித்து கற்றுக்கொண்டதை அவர்களுக்கும் சொல்கின்றேன். அப்படி என்றால் அனைத்து உபத்திரவங்களையும் நாம் அனுபவித்து இருந்தால் அந்த விஷயத்தில் நாம் மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லி உதவி செய்ய முடியாது என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் என்ன பேசுகிறார்கள் என்று தங்களுக்கே தெரியாத காற்றில் அலைப்படுகிறவர்கள் நமக்கு தேவையில்லை.
ஆமென். சரிதான். கர்ப்ப வேதனையில் உள்ள பெண்ணிடம் ஒரு மருத்துவர் சொல்வதை போல இருக்கிறது, முக்குமா முக்கு. அவருக்கு என்னங்க அந்த வலி தெரியும்? ஒன்னும் தெரியாது. கோபம் வரும். முக்கவா கன்னத்தில் அறையலாம் போல இருக்கும். அப்படியே லேசா குழந்தை வந்துவிடும் என்று நினைக்கிறாயா என்ன? வயதாவதற்கும் முதிர்ச்சி அடைவதற்கும் வித்தியாசம் உண்டு. முதியவர்கள் எல்லாம் வளர்ந்தவர்கள் அல்ல. இங்கிருக்கும் இருபது வயது இளைஞர் அறுபது வயதான முதியவரை விட ஆவிக்குரிய முதிர்ச்சி உள்ளவராயிருக்கலாம். இயற்கையாக பார்த்தால் அவருக்கு வயதாகிறது. ஆனால் தேவ பார்வையில் இன்னும் வளர வேண்டும். இன்றைய செய்தியின் தலைப்பு வளர வேண்டிய நேரம். யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பவில்லை. இந்த கட்டிடத்திலேயும் டிவி பார்ப்பவர்களிலேயும் என்னால் மிக நிச்சயமாக உறுதியாக சொல்ல முடியும், உங்களில் சிலர் அதே மலையை இன்னும் சுற்றி சுற்றி வருகின்றீர்கள். அதே பழைய பிரச்சனையை சந்தித்து அதே காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறீர்கள். வழியே தெரியவில்லை. கவனியுங்கள், அதை தீர்க்க வழியே இல்லை. அதனூடே கடந்து சென்று தேவ வழியில் கையாள கற்க வேண்டும். ஆக பவுல் மக்களுக்கு சொன்னதையே உங்களுக்கும் நான் இன்றைக்கு சொல்கிறேன். கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வேண்டுகின்றேன், உங்களுக்குள் கிறிஸ்து பரிபூரணமாக முற்றிலுமாக உருவாகட்டும் என்று தேவ வழியில் செய்யுங்கள். இல்லை என்றால் வேறு வழியே இல்லை. ஒன்று கொரிந்தியர் பதிமூன்று பதினொன்று. குழந்தையாய் இருக்கையில் குழந்தை போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், அப்படியே யோசித்தேன். இப்போது புருஷனான போதோ அப்படி நடந்து கொள்ளாமல் குழந்தைக்கேற்றவைகளை ஒழித்து விட்டேன். எல்லோரும் சொல்லுங்கள், குழந்தையைப் போல நடப்பதை நிறுத்தும் நேரம். <laughs> தாங்கள் விரும்புவது கிடைக்காவிட்டால் அழுது அலறுவது குழந்தையின் குணம். அசௌகரியமாயிருக்கும் போதெல்லாம் குழந்தைகள் அழுவார்கள். நாம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று, காரியங்கள் நாம் விருப்பப்படி நடக்காவிட்டாலும் சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
காரியங்கள் வாய்க்காவிட்டாலும் அர்ப்பணிப்பில் உண்மையாயிருக்க வேண்டும். காரியங்கள் வாய்த்தால் ஒரு விதமாகவும் அது வாய்க்காவிட்டால் வேறு விதமாகவும் நாம் மாறப்போவதில்லை. காரியங்கள் நடந்தால் நல்லவர்களாகவும் உபத்திரவங்கள் வந்துவிட்டால் நாம் வேறு விதமாக நடந்து கொள்ளப் போவதும் இல்லை. நான் சொல்கிறேன், இது ஒரு நல்ல சாட்சியே அல்ல. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான காரியம் இது. கவனியுங்கள் விசுவாசிகளே, இந்த உலகிற்கு சாட்சியாயிருக்கும்படிதான் தேவன் நம்மை இங்கு வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உப்பாக ஒளியாக இருங்கள். உயிருள்ள நிரூபங்களாய் இருக்க வேண்டும். தேவ கடிதங்களாய் இருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாய் வாழ பெற்ற இந்த வாழ்க்கையில் கிறிஸ்தவர்களாகிய நாம் பெரும்பாலும் எப்படி வாழ வேண்டும் என்றால், நம்முடைய வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டங்கள் இருந்தாலும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். சமாதானம் இருக்கும். ஜெயத்தோடு அடுத்த கரையை அடைந்து விடுவோம். ஒவ்வொரு நிமிடமும், எப்போதும். ஆமென். பிரச்சனை இல்லா வாழ்க்கையே வெற்றியுள்ள வாழ்க்கை என்பது கிடையாது. பிரச்சனையிலும் நன்றாய் வாழ்வதுதான். உங்களுக்கு பிரச்சனையா இல்லையா என்பது முக்கியமே அல்ல, நீங்கள் தான் பிரச்சனை. எபேசியர் நான்கு பதினைந்து, அன்புடன் சத்தியத்தை கைக்கொண்டு வெளிப்படுத்துவோம். சத்தியத்தை பேசி உண்மையாய் நடந்து உத்தமமாய் வாழ்வோம். அன்பில் நிறைந்து வளருவோமாக. அருகில் இருப்பவரை பார்த்து அவர்கள் கோபப்படாமல் சிரித்து சொல்லுங்கள், இன்னும் வளரு. அவர்கள் உங்களை பார்த்து சொன்னால் நீ வளர வேண்டும் என்றால் அவர்களும் இன்னும் வளர வேண்டும். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று யோவான் எட்டில் வேதம் அழகாக சொல்லுகிறது. அவர் இங்கு சொல்கிறார், நம் வாழ்வில் சத்தியம் விளங்கட்டும். சத்தியத்தை பேசி சத்தியமாய் நடந்து சத்தியமாய் வாழுங்கள், பிறகு வளருங்கள் என்கிறார். என்ன தெரியுமா? உண்மையான பிரச்சனையை அறியாமல் குழந்தைத்தனமாய் இருந்தால் நாம் வளர முடியாது என்று அவர் சொல்லுகின்றார். பிறரை பழித்துக் கொண்டும் சாக்கு போக்கு சொல்லிக் கொண்டும் இருப்பதை நாம் நிறுத்த வேண்டும். சாத்தானையும் நாம் பழிக்கக்கூடாது. நமது சுபாவத்திற்கு, நமது நடத்தைக்கு நாம் தான் பொறுப்பேற்க வேண்டும். கடந்த கால அவமானத்தை பழிக்க வேண்டாம். ஆமென். நானும் அப்படித்தான் செய்தேன். ஹல்லேலூயா. நாம் வளர வேண்டும். ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைந்து விட்டோம் என்றால் தொடர்ந்து பிரச்சனைகள் வரும்.
இப்போது நான் சொன்ன காரியத்தை அநேகர் விரும்ப மாட்டார்கள் என்பது எனக்கு தெரியும். இது பலரை புண்படுத்தும், எனவே சொல்ல வேண்டாம் என்று இருந்தேன். ஆனால் நான் இதை நம்புகிறேன். தீராத பிரச்சனை தொடர்ந்து நமக்கு இருந்தால் நான் நம்புகிறேன். அதாவது நாம் தாக்கப்படுகிறோம். நாம் தாக்கப்படும் போது ஒரு காலகட்டத்தில் சாத்தான் என்னை தாக்குகிறான் என்று சொல்வதை நிறுத்த வேண்டும். ஏன் என்று தெரியுமா? சாத்தான் அனைவரையும் தாக்குவான். அப்படி பார்த்தால் அவன் உன்னை தாக்காவிட்டால் தான் நீ கவலைப்பட வேண்டும். ஏனென்றால் சாத்தான் உன்னை தாக்காவிட்டால் நீ சாத்தானுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தவில்லை என்ற அர்த்தம். உன்னதங்களில் நாம் அமர்ந்திருக்கிறோம், வல்லமைக்கும் துரைத்தனத்திற்கும் மேலாய். சில சமயங்களில் தாக்கப்படுவோம். லூக்கா நான்காம் அதிகாரத்தில் இயேசு நாற்பது நாள் உபவாசித்த போது நாற்பது நாளும் சாத்தான் அவரை தொடர்ந்து சோதித்து வந்தான். அதன் பிறகு சாத்தானுடைய சோதனைகளும் பரிசோதனைகளும் முற்றிலுமாய் முடிந்த பின்பு ஏற்ற சமயம் வரும் வரை அவரை விட்டு விலகி போய்விட்டான். ஆமாம், சோதனைக்கு காலம் உண்டு. ஆனால் வசனத்தை நாம் அதிகமாய் அறிந்தால் அந்த காலங்களை கையாளவும் நாம் கற்றுக்கொள்வோம். வேதத்தில் இருந்தும் அனுபவத்தில் இருந்தும் நான் கற்ற ஒன்றை சொல்கின்றேன். நாம் எந்த நேரத்தில் அந்த சாத்தானால் தாக்கப்பட்டாலும் நாம் அதே நிலையில் இருக்க தேவையில்லை. விசுவாசிகள் மட்டும் வளர்ந்து விட்டால் தோல்வி அடையா வெற்றி வீரர்களாவார்கள். ஆவிக்குரிய முதிர்ச்சி இல்லாமல் வரும் பிரச்சனைகள் என்ன? சில பிரச்சனைகளை பார்க்கலாம். முடிவில்லா பட்டியல் உண்டு, ஆனால் சிலவற்றை பற்றி பேசுவோம். முதலாவதாக, ஆவிக்குரிய முதிர்ச்சியின்மை நம் உறவுகளில் பிரச்சனையை உருவாக்கும். ஆவிக்குரிய முதிர்ச்சி அற்றவர்கள் மற்றவர்களோடு எளிதாய் பழகிவிட மாட்டார்கள். சுயநலம்தான் ஆவிக்குரிய முதிர்ச்சியின்மைக்கு முதல் அறிகுறியாகும். தன்னலமானவர்கள் யாரோடும் சுமூகமாக பழகவே மாட்டார்கள். ஏனென்றால் நீயா நானா என்ற போட்டி இருப்பதனால் அனைவருமே <laughs> சோர்ந்து போய்விடுவார்கள். ஆமென். பாதுகாப்பற்ற தன்மை. நான் இதை சொல்லும் போது சிலர் கோபப்படுவார்கள். ஏனென்றால் என் உணர்வு உங்களுக்கு தெரியாது என்பார்கள். எனக்கு தெரியும், நானும் நம்பிக்கையற்றவளாயிருந்தேன். சில காரியங்களில் நான் துணிச்சலாயிருந்தாலும் எனக்கு யாருமே இல்லையே என்ற உணர்வு எனக்கு இருந்தது. இன்னும் சில மக்கள் இப்படி இருக்கிறார்கள். என்னை புண்படுத்தினாய், வேதனைப்படுத்தி விட்டாய், காயப்படுத்தி விட்டாய், எனக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படியெல்லாம். எப்போதும் நாம் மேற்போக்காய் யாரோடும் பழக்கம் வைத்துக் கொள்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அது சரி அல்ல.
என்னை பார்த்து யாருமே சிரிக்கல. ஒன்று தெரியுமா? உண்மையாக நான் இங்கு வந்து உங்கள் தலைமேல் கை வைத்து ஆசீர்வாதம், நீங்கள் அருமையானவர்கள் என்று சொல்லிவிட்டு போய்விடலாம். ஆனால் இது உங்கள் தேவையல்ல. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒன்றை கேட்க வேண்டும் இல்லையா? உங்களுக்கு சொல்கிறேன், நான் இந்த நிலையில் இருந்தேன். தேவ் ஃபுட்பாலை பார்த்து கொண்டு இருந்தால் நான் இங்கு வேதனை அடைந்து விடுவேன். அவர் கால்ஃப் விளையாடினால் கோபம் அடைவேன். பிறந்தநாள் பரிசு வாங்கி கொடுக்காவிட்டால் ஆத்திரம் அடைவேன். சில சமயங்களில் சிலவற்றை விழுங்கிவிட வேண்டும். ஆமென். சில சமயத்தில் நாம் சொல்லிவிட வேண்டும், இங்கே பார், இதுதான் உள்ளது, நானே ஒரு பரிசாகிவிட முடியாது என்று. யாரும் பூரணர் அல்ல. நாம் விரும்புவதைப் போலவே அனைத்தையும் செய்யக்கூடியவரை நாம் திருமணம் செய்து கொள்ளப் போவதே கிடையாது. தெரியுமா? தேவ் மிக அருமையானவர். பரிசு வாங்கி தர மாட்டார். வெளியே சென்று எனக்காக பரிசு வாங்கி கொடுக்க மாட்டார். இந்த முப்பத்தேழு ஆண்டுகளில் இரண்டு முறை பூங்கொத்து தந்தார். என்ன செய்வது? அவர் அப்படித்தான். சொல்லி பார்த்தேன், மறைமுகமாய் சொன்னேன், என்னென்னமோ செய்தேன், இன்னும் கொடுக்கவே இல்லை. எனவே நாம் ஸ்தோத்திரம் சொல்லி அதை விட்டுவிட்டேன். அதை நினைத்து நான் வருத்தப்படுவதே இல்லை. அதனால் பிரயோஜனம் இல்லையே. இன்னும் வளர வேண்டியவர்கள் இங்கு இருக்கிறீர்களா? ஆனாலும் பல மகத்துவமான வேறு காரியங்களை அவர் செய்கிறார். ஒருவேளை உங்கள் துணைவர் உங்களுக்கு பரிசு கொடுக்கலாம், வேறு ஒன்றையும் செய்யாதவராக இருக்கலாம். என் கணவரோ பரிசு கொடுப்பதை தவிர மற்ற எல்லா காரியங்களையும் எனக்கு செய்கிறாரே. நாம் விரும்புகிறவற்றை நாம் விரும்புகிற விதமாக நமக்காக செய்ய போகிறவர்கள் நமக்கு கிடைக்கப் போவதே கிடையாது. எனவே முற்போக்கான எண்ணம் வேண்டும். இதுவும் ஆவிக்குரிய முதிர்ச்சியின் அறிகுறியாகும். நம்மிடம் இருப்பதை மட்டும் பார்த்து இல்லாததை குறித்து தேவையற்ற ஆராய்ச்சிகளை செய்து கொண்டு இருக்க வேண்டாம். ஆமென். என் ஐம்பத்தைந்தாவது பிறந்த நாளில் ஐம்பத்தைந்து ரோஜாக்களை தேவ் கொடுத்து என்னிடம் சொன்னார், இது நீண்ட காலம் இருக்க வேண்டும் என்று. பல காரியங்களை ஒரே நேரத்தில் சாதித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர் அவர். போகட்டும். ஆவிக்குரிய முதிர்ச்சியின்மை உறவுகளை பாதிக்கும் என்று எத்தனை பேர் ஒத்துக்கொள்கிறீர்கள்? சரி. பணப்பிரச்சனையும் வரும். ஏனென்றால் புத்தியின்றி நினைத்தபடி மக்கள் வாழ்வார்கள். எப்போதுமே விரும்பின உடனே அனைத்தையும் அடைந்துவிட யாராலேயும் முடியாது. சந்தோஷத்தை, திருப்தியை தாமதப்படுத்த கற்க வேண்டும். பொறுத்திருக்கவும் சேமிக்கவும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
பணம் கொடுத்தே என்னால் கார் வாங்க முடியும். சரி, போகட்டும். அதிருப்தி ஆவிக்குரிய முதிர்ச்சியின்மையின் அறிகுறி. அதிருப்தி அடைவது. வேலை பிடிக்கவில்லை, இந்த சபை பிடிக்கவில்லை, கணவர் பிடிக்கவில்லை, மனைவி பிடிக்கவில்லை, பக்கத்து வீடு பிடிக்கவில்லை, வீடும் பிடிக்கவில்லை, அயலான் பிடிக்கவில்லை. என்ன ஏதாவது ஒன்று நமக்கு பிடிப்பதே இல்லை. எப்போது பார்த்தாலும் அதிருப்தி, அதிருப்தி, அதிருப்தி. ஒன்று தெரியுமா? நம்மிடம் இருப்பவற்றில் அதிருப்தி இல்லை, நம்மேல்தான் நமக்கு அதிருப்தி இருக்கிறது. வரவேற்கிறேன், ஸ்தோத்திரம். இது கஷ்டமானது. அதாவது ஆவிக்குரிய முதிர்ச்சியின்மையினால் வரும் பிரச்சனைகளை கண்டறிவது மிகவும் கடினமாகும். நான் சொல்கிறேன், நாம் அதிக ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைந்தால் அதிக சந்தோஷமும் சமாதானமும் அடைவோம், அதிக திருப்தி அடைவோம். வாழ்க்கையை இயல்பாக ஏற்றுக்கொண்டும் அனைவரோடு மிக சகஜமாக பழகிக்கொண்டும் வாழ்ந்து விடுவோம். ஆமென். யாக்கோபு ஒன்று யாக்கோபு ஒன்று வசனம் ஒன்று முதல் நான்கு வரை முதிர்ச்சியின் படம். இதில் வசனம் இரண்டில் துவங்கலாம். சந்தோஷமாக எண்ணுங்கள் சகோதரரே, நீங்கள் பலவிதமான சோதனைகளில் அகப்படும் போதும் உபத்திரவங்களில் சிக்கிக்கொண்டு அலைக்கழிக்கப்படும் போதும் உங்கள் விசுவாசத்தின் பரீட்சையானது பொறுமையையும் உறுதியையும் சாந்தத்தையும் உண்டாக்கும் என்று அதிக நிச்சயமாக அறிந்து கொள்ளுங்கள். என் வாழ்வில் எப்போதும் இதை சொல்வேன், நம்மை பிரச்சனையில் இருந்து வெளியே கொண்டு வருவதற்கு முன் நம்மில் தேவையற்ற மற்ற காரியங்களை வெளியே கொண்டு வந்து விடுவது அதிக நிச்சயமாகும். குறிப்பு இதுதான். மேற்கொண்டு இதை வாசித்தால் அது தெரியும். பரிசோதனை நம்மை நமக்கு காட்டும். இதனால்தான் பரிசோதனை நமக்கு இன்றியமையாததாகும். நம் உண்மையான தன்மையையும் சுபாவத்தையும் அது வெளிப்படுத்திவிடும். ஆமென். நம் பலவீனங்களை வெளிப்படுத்திவிடும். இதுதான் நற்செய்தி. ஏனென்றால் அப்போதுதான் தேவனிடம் சென்று நிஜத்தை பார்த்து உதவி பெறுவோம். நம்மை நாமே வஞ்சித்து அனைத்திற்கும் பிறரை பழிப்போம் என்றால் எந்தவித உதவியும் நமக்கு கிடைக்காது. ஏனென்றால் பொருத்தமற்ற இடங்களில் நாம் அதை வைத்து விடுகிறோம். சோதனையிலும் முடிவை நினைத்து சந்தோஷமாய் இருக்கிறவனே ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைந்தவனாவான்.
நம் அனைவர் எங்களது ஊழிய பங்காளர்களே, ஜெபத்தினாலும் கொடுப்பதினாலும் இவ்வூழியத்தை தொடர்ந்து தாங்குகின்றவர்களே, நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால் மிக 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 விசேஷ நன்றி, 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 நன்றி. பெரும் உதவி செய்கிறீர்கள். நீங்கள் இல்லாமல் இந்த ஊழியத்தை இப்படி எங்களால் செய்ய இயலாது. எனக்கு துணை நின்று என்னை தாங்கி ஜெபம் செய்து எங்கள் மேல் உள்ள தேவ அபிஷேகத்தை நம்பினீர்கள். உங்கள் உதவியால் பல லட்சங்களுக்கு தேவ வார்த்தையை நடைமுறைப்படுத்தும் வகையில் மக்களது வேதனைகள் துன்பங்கள் நிறைந்த வாழ்க்கைக்கு அவர்களது இல்லங்களுக்கு சென்று பகிர்ந்து கொடுக்க தேவன் எங்களுக்கு அனுகூலம் செய்திருக்கிறார். ரட்சிக்கப்படுகிறவர்கள் பரிசுத்த ஆவியின் வல்லமையால் தொடப்பட்டு குணமடைகின்றார்கள், போஷிக்கப்படுகிறார்கள், உடுத்தப்படுகிறார்கள். தேவ வார்த்தை போதிக்கப்படுகிறது. அதில் நீங்கள் ஒரு பங்கு. மறுபடியும் மிக மிக நன்றி.
நீங்கள் அறிந்திருப்பதை காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது J M M India dot O R ஜிக்கு லாக் ஆன் செய்யுங்கள்.